ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதாவது சிறுபான்மைக்கு எதிரான ஒரு வெறுப்பு பேச்சு தொடர்ச்சியா modi பேசிக்கிட்டே இருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
எது
சிறுபான்மையருக்கு எதிராக modi பேசிட்டு இருக்காராம்.
தொடர்ச்சியா ஒரு வெறுப்பு பேச்சாவே பேசிக்கிட்டு இருக்காரு, அது எப்படி சார் பாக்குறீங்க?
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க தான். அது தேர்தல் நேரத்தில் அப்படி பேசுவாங்க.
இல்ல, தொடர்ச்சியா அவர் சிறுபான்மையினரை குறிப்பிட்டு பேசிக்கிட்டாரு. அதாவது குறிப்பா இஸ்லாமியர்களை குறிப்பிட்டே பேசுறாரு. இந்த மாதிரி வந்து இந்துக்கள்கிட்ட இருந்து எடுத்து இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டை கொடுத்துருவாங்க, ரெண்டு மாடு இருந்தா ஒரு மாடு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான தொடர்ச்சியா இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறது ஒரு சரியான பிரச்சார அணுகுமுறையா பாக்குறீங்களா?
இப்போ இஸ்லாமியர்களுக்கு 3.5 இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யார் சொல்லுங்க?
ஆமா.
நான் தான் வாங்கி கொடுத்தேன். 3.5% கலைஞர் ஆட்சி, அவர் முதலமைச்சராக இருந்தார். ஒரு 6 இடத்துல அதே மாதிரி பேசினேன், போராட்டம் பண்ணுவேன். அவர் கடைசியாக திருச்சியில் பேசினேன், கலைஞர் முதல்வர் அவங்களுக்கு கொடுக்கலன்னா நான் ஒரு பெரிய போராட்டம் பண்ணுவேன்னு. அப்புறம் பிரித்து உள் ஒதுக்கீடு 3.5 கொடுத்தார்.
ஆனா modi வந்து அதாவது வந்து மத ரீதியா இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னே சொல்றாரு.
இது அவருக்காக வேண்டியது.
சார், தமிழ்நாட்டில் இப்போ கல்வி
திமுக அரசு செய்த தவறுகளை திருத்தி அமைக்க வேண்டும் என்பது முதலாவதாக உங்களுக்கு சொல்கிறேன். சமூக நீதி விஷயத்தில் செய்த தவறுகளை திமுக அரசு திருத்தி அமைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று 44 ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வருகிறது, போராடி வருகிறது. அதை கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டுள்ள தமிழக அரசு கொள்கை அளவில் மத்திய அரசுதான் இந்த கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தட்டி கழிக்கிறது. சமூக நீதி சார்ந்த விஷயங்களில் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை திமுக அரசு திருத்திக் கொள்ள வேண்டும். போராட்டம் நடத்தாமலேயே முதல்வர் மு.க. ஸ்டாலின் இடஒதுக்கீடு வழங்குவார் என்று நம்பினோம். இது சம்பந்தமாக நேரில் நான் பார்த்தேன், பல கடிதங்கள் எழுதினேன். அன்புமணியும் பல முறை சந்தித்தார், அவரும் பல கடிதங்கள் எழுதினார். குழுக்களாக போய் பார்த்தார்கள். கௌரவ தலைவர் தலைமையில் போய் பார்த்தார்கள். ஆனாலும் கூட ஒன்றும் நடக்கல. அடுத்தது, நீங்கள் இந்த கேள்வி கேட்பீர்கள், ஆனால் நானே கேள்வியையும் கேட்டு பதிலையும் சொல்லிவிடுகிறேன். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கு ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதங்களில் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் பாமக போட்டியிட வேண்டும் என்று விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் வலியுறுத்தியுள்ளனர் தலைமைக்கு. இந்த கோரிக்கையை பாட்டாளி மக்கள் கட்சி சாதகமாக பரிசீலித்து விரைவில் முடிவெடுக்கும். அதோடு கூட்டணி கட்சிகளுடன் கலந்து பேசிய பிறகு இது குறித்த முடிவை, எங்கள் முடிவை, எங்கள் கட்சியின் முடிவை அறிவிக்கும்.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.